வணக்கம் நண்பர்களே. நடிகை கஜோல் மும்பையில் நடந்த ஒரு சினிமா விருது வழங்கும் விழா, அதாவது இந்திய திரைப்படத்துறையில் நடிகை கஜோல் அவர்களுடைய பங்களிப்பு, அதற்காக அவருக்கு ராஜ் கபூர் விருது வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த விருது வழங்கின உடனே அதில் அந்த விழா அந்த விழாவில் அவங்க பாராட்டி பேசுகிறாங்க. அவங்களுடைய பேச்சு ஆரம்பிக்குது. அப்போது அவங்க மராத்தியில் பேசுகிறாங்க, ஹிந்தியில் பேசலை. மராத்தி மொழியில் பேசிட்டு வெளியில் வர்றாங்க அந்த கூட்டத்தை விட்டு. அப்போது அந்த செய்தியாளர்கள் கேள்வி வைப்பாங்க இல்லையா, எப்போதும் விழா முடிஞ்சோடனே செய்தியாளர்கள் சந்திப்பு. அப்போ அவங்க ஆங்கிலமும் மராத்தியும் கலந்த மொழியில் பேசுகிறார். அப்போ நிருபர்கள் வந்து, ஏன் நீங்கள் மராத்தி ஆங்கிலம் கலந்த மொழியில் பேசுகிறீங்க, ஏன் ஹிந்தியில் பேச வேண்டியதானேன்னு கேட்குறாங்க. நான் ஏன் ஹிந்தியில் பேசணும்? நான் பேசின மொழி புரிஞ்சவங்களுக்கு புரியட்டும், நான் பேசுனது மராத்தி புரிஞ்சவங்களுக்கு தெரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஆங்கிலம் கலந்த மராத்தியில் பேசிட்டு கிளம்பிடுறாங்க. உடனே இந்திய இந்திய சினிமா உலகம் இதை வந்து கடுமையாக எதிர்க்கிறாங்க. என்னென்னா, நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு இந்த இந்தி சினிமா வேணும், ஆனால் நீங்கள் பேசும்போது மட்டும் இந்தியை பேச மாட்டேன்னு சொல்லுவீங்களா, அது எப்படி நாங்கள் ஏற்றுக்க முடியும் அப்படின்னு உடனே கோவப்பட்டு எல்லாரும் பேசுகிறாங்க. அவங்க பேட்டி பேட்டியை எடுத்த அந்த நிருபர்களும் கோவப்படுறாங்க, எப்படி நீங்கள் வந்து ஹிந்தியில் பேசாமல் போவீங்க அப்படின்னு. அப்போ இதுக்கு எதிர்வினையாட்டும் போது அவர் சொல்கிறாரு, என் அம்மாவும் நானும் நான் பிறந்த நாளில் நானும் நடப்பது ஒரே, எங்கள் அம்மா ஒரு காலத்தில் நடந்த அதே மேடையில் நானும் நடப்பது பிரபஞ்சம் எனக்கு எங்கிருந்து வருகிறேன் என்பதை நினைவூட்டுவது போல உணர்கிறேன் அப்படின்னு பதிவிட்டிருக்காங்க அவங்களுடைய சமூக வலைதளத்தில். அவங்களுடைய ஒரு பக்குவமான பேச்சு பாருங்க. அது ஒரு பக்கம், எங்கள் அம்மா நடந்த அதே மேடையில் நானும் நடந்தேன்னு சொல்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்தி எதிர்ப்பு அல்லது தாய்மொழியை, எனக்கு என்ன தாய்மொழியோ அதில் நான் பேசுவேன் என்ற குரல் மராட்டியத்திலும் ஒலிக்க ஆரம்பித்து விட்டது. ஒரு பன்மொழி பேசக்கூடிய இறையாண்மை கொண்ட ஒரு தேசத்தில் மொழி ஒரு பிரச்சனையாக முன்னிறுத்தப்படுகிறதோ என்ற ஒரு ஒரு அச்சம் நிலவுகிறது. இதில் மராத்தி மொழி பெரிதா, இந்தி பெரிதா, ஆங்கிலம் பெரிதா என்பதற்குள் நான் செல்லவில்லை. ஆனால் இங்கு ஒரு மெலிதான கவலை எழுகிறது. அர்த்தம் இல்லாமல், சித்தாந்தத்தினுடைய அடிப்படை, எந்த அடிப்படை சித்தாந்தமும் இல்லாமல், அடிப்படை புரிதல் இல்லாமல் எங்கிருந்தோ ஒரு எதிர்ப்பு குரல் தோன்றி இந்திய இறையாண்மையை பாதித்து விடக்கூடாது. அது சினிமா உலகமாக இருந்தாலும் இந்த பதிவினை நான் இடுவதற்கான காரணம், தேசிய ஒருமைப்பாட்டில்தான் இந்தியாவினுடைய வலிமை இருக்கிறது. அதை நடிகைகளோ அரசியல்வாதியோ யாரும் மறந்துவிட வேண்டாம். குறிப்பாக அரசியல்வாதிகள் இதை செய்வார்கள், அவருடைய அரசியல் பிழைப்பு அது. ஆனால் நான் அந்த நடிகை நடிப்பு தொழிலில் திரைப்படத்துறையில் இருப்பவர்கள் இதை சற்று தவிர்த்துக் கொள்ள வேண்டும். எந்த மொழியை சேர்ந்தவர்களும் இருந்து கொள்ளுங்கள், உங்கள் தாய்மொழி எதுவாகவும் இருக்கட்டும். ஆனால் விழாவில் கலந்து கொள்கிறீர்கள், அக்கா இந்தியில் பேசுங்கன்னு நான் சொல்லலை. அதற்கான பதிலை அவர்கள் கேட்கும் பொழுது ஒரு நாகரிகமான பதில், ஒரு மதிப்பு மிகுந்த பதிலை கொடுங்க. பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.